என் பேர் கௌதமன், டகாரா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கோயம்புத்தூருங்க. நாங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோங்க. கோயம்புத்தூர் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் தான் இது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா on road vehicle, registration, R T O, insurance எல்லாமே வந்துருங்க. இது agricultural purpose, water can business, cylinder business, whatever the loading எல்லாமே லோட் பண்ணிக்கலாங்க. Four hundred kilo payload capacity கொடுக்குறோங்க. பர் சார்ஜுக்கு hundred to one twenty kilometers range கொடுக்குறோங்க. இந்த பேட்டரி வந்து லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் பேட்டரி இருக்கிறதுல இதுதான் இப்போ பெஸ்ட்டுங்க. இது வந்துட்டு த்ரீ இயர்ஸ் கம்பெனி வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலுமே நம்ம கம்பெனில இருந்து டைரக்டா வந்து உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டா பண்ணி கொடுத்துருவாங்க. இதுல அடுத்த ரேஞ்சஸ் வேணும்னா one fifty kilometers range, two hundred kilometers range, two fifty kilometers ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்க ஒன்ஸ் புக் பண்ணா வந்துட்டு இமீடியட்டா உங்களுக்கு டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. வெஹிக்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோ காஸ்ட்ல ஒரு சூப்பரான ஒரு லாங் லைஃப் வரக்கூடிய, ஒரு ஆறு ஏழு வருஷம் ஓட்டக்கூடிய அளவுக்கு பேட்டரி லைஃப் உள்ள வெஹிக்கிள் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம லைஃப்பை நம்ம வெஹிக்கிளை வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ஆக்சுவலி இது என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப லோ காஸ்ட்ல விவசாயத்துக்கு அக்ரிகல்ச்சரல் பர்பஸ் கேம்பஸ் வெஹிக்கிள் இன்டர்னலா நம்ம ஓட்டுறோம்னா ஒன் லேக் செவன்டி தௌசண்ட்ல இருந்து நாங்க கொடுக்குறோங்க. அதாவது ஆன் ரோடு வெஹிக்கிள் போயிட்டீங்கன்னா டூ லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல்ஸ் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்க water can business, cylinder business, whatever it is நீங்க யூஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாங்க. இந்த வருஷம் நாங்க வந்துட்டு டெக்ஸ் வேலியில எக்ஸ்போஸ் போட்டிருக்கோங்க. என்கொயரி ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருக்கு. உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் தேவைப்படுதுன்னா என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கலாம், double nine five two eight two eight two six eight.